கையில் எடுத்து வந்த குலதெய்வ பிடிமண்ணை என்ன செய்ய வேணும்? நண்பர்கள் நிறைய பேர் கேட்பீங்க, குலசாமி கோயிலிருந்து பிடிமண் எடுத்துகிட்டு வரலாமா? அப்படி எடுத்துகிட்டு வந்துட்டோம், அந்த பிடிமண்ணை என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அன்பர்கள் கேட்பீங்க. அதுக்காக நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். குலதெய்வத்தோட எல்லையில் இருக்க பிடிமண்ணை எடுக்கிறது தப்பு இல்லை, ஆனால் நம்மளுடைய நோக்கம் சரியாக இருக்கணும். குலதெய்வ பிடிமண்ணுங்கிறது அந்த பிடி மண்ணில் நம்ம சாமி பேசும். அந்த மண் எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் அந்த தெய்வம் அந்த மண்ணில் வாசம் செய்யும், இருப்பிடமாக குடிகொள்ளும். சரிங்க, முதல்ல குலதெய்வ பிடிமண்ணை எடுத்துகிட்டு வரலாமா அப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்குது. அதாவது தனிப்பட்ட நோக்கத்தோட தெய்வத்தை வந்து நாம் எடுத்துகிட்டு போகணும், நம்மக்கிட்ட சாமி பேசணும் அப்படின்னு தவறான நோக்கத்தோட பிடிமண் எடுக்கிறது பெரிய தப்பு. அதை செய்யவே கூடாது. ஏன் அப்படின்னா, இல்லைங்க அப்படி தனியாக ஒரு ஆள் பிடிமண் எடுத்துகிட்டு வந்தால் அந்த சாமி கூட வந்துருமா, பேசிருமா அப்படின்னாலும் பேசாது. குலதெய்வ பிடிமண் எப்போ பேசும் தெரியுங்களா? ஒரு கும்பல ஒரு 100 பங்காளி இருக்காங்க, இல்லை 50 பங்காளி இருக்காங்க, இல்லை ஒரு 20 பங்காளி இருக்காங்க, இல்லை ஒரு 10 பங்காளி இருக்காங்க அப்படின்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்து தெய்வத்திட்ட பரிபூரணமாக கோரிக்கையை வச்சு, நியாயமான கோரிக்கையை வச்சு, ஐயா நீ இந்த எல்லையில் நீ எங்களை காத்து வர்ற, ஆனால் இந்த எல்லையில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, உனக்கு வேற ஒரு எல்லை நாங்கள் அழகாக ஒரு ஆலயம் கட்டுறதுக்கு எல்லா குலமக்களும் நாங்கள் ஒன்று சேர்ந்து நாங்கள் கட்ட இருக்கோம், அதனால் நாங்கள் எடுக்கிற பிடிமண்ணில் நீ பரிபூரணமாக நீ வந்து எந்த எல்லையில் வச்சு நாங்கள் எல்லா பங்காளிகளும் ஒற்றுமையாக நாங்கள் வணங்குறோமோ அங்கே நீ எங்களை இப்போ காத்து கொடுக்குற மாதிரி நீ காத்து கொடுக்கணும் அப்படின்னு எல்லா பங்காளிகளும் ஒன்று சேர்ந்து அந்த பிடிமண்ணை எடுத்துட்டு வந்து வச்சு ஒரு ஆலயம் இல்லைன்னா மாற்றி அமைச்சாதான் அந்த சாமி பேசும். இல்லைங்க நான் ஒரு ஆளாக இந்த கோரிக்கையை வச்சு நான் பிடிமண் எடுத்துகிட்டு வந்தால் சாமி பேசுமானா பேசாது, பேசாது. அந்த தெய்வத்தோட கோவக்குறிக்கு தான் நம்ம ஆளாகும். சரிங்க, இது இல்லாமல் வேற எப்போ பிடிமண் எடுக்கலாம்? குலசாமி கோயிலில் வேற எப்போ பிடிமண் எடுக்கலாம் அப்படின்னா, வீட்டில் ரொம்ப பிரச்சனை, யாரையுமே நம்ப முடியலை, ஒரு பாதுகாப்பாக இருக்க முடியல. அப்போ அந்த தெய்வத்திட்ட, ஐயா நாங்கள் இருக்கிற எல்லையில் பல பிரச்சனைகள் இருக்குது, எங்களால் இருக்க முடியலை, பாதுகாப்பாக உணர முடியலை, நிறைய அச்சாட்டம் அசுலாட்டம், நிறைய காற்று கருப்பு, நிறைய தீவினைகள் சாடி நிற்கிதையா, நீயே எங்கள் எல்லைக்கு நீ வரணும், நீ வந்து நீ எங்கள் வீட்டில் இருக்க எங்கள் மக்களை, எங்கள் குலதெய்வ எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா மக்களையும் கொஞ்சம் காற்று கொடுக்கணும் ஐயா, என் பிள்ளை குட்டியை நல்லா இருக்கணும், அது காற்று கருப்பு அண்டாமல் நீ நல்லா காற்று கொடுக்கணும் அப்படின்னு அந்த சாமியை நினச்சி அந்த பிடிமண்ணை நாம் எடுத்துகிட்டு வரலாம். அது தப்பு இல்லை. ஆனால் அப்படி எடுத்துகிட்டு வந்தாலும் அதை சுத்தமான இடத்துல ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நம்ம பூஜை அறையில் வச்சு நாம் தெய்வமாக நம்ம வழிபடணும்.
அதாவதுங்க, நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை பொறுத்து தாங்க நமக்கு நடக்கிறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நாம் அடையாளம் தெரிஞ்சுக்க முடியும். அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு சில பேர்லாம் பிடிமண்ணை பற்றி எதுவும் தெரியாது, ஆனால் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க மனசு வந்து கொஞ்சம் அப்படியே நறுக்கப்பட்டுக்கிட்டே கொஞ்சம் அச்சப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படிலாம் அச்சப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. ஏன் அப்படின்னா, நீங்கள் வந்து எந்த ஒரு உள்நோக்கத்தோட தெய்வத்தை மாற்றி அமைக்கணும், தெய்வம் நம்மக்கிட்ட தான் பேசணும் அப்படின்னு நீங்கள் அந்த பிடிமண் நீங்கள் எடுத்துகிட்டு வரலை. அதனால் நீங்கள் அச்சப்பட வேணாம். அப்படி பிடிமண்ணை எடுத்துகிட்டு வந்துட்டோம், அது மறுபடியும் நாங்கள் போய் அந்த குலசாமி எல்லையிலே நாங்கள் போடலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஆனால் அந்த தெய்வம் நமக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்த பிடிமண்ணில் நம்ம என்ன கோரிக்கையை வச்சோமோ, நம்ம குடும்பத்தை காத்து கொடுக்கணும், அச்சாட்டம் அசலாட்டம் எல்லாமே எங்களை பாதுகாத்து கொடுக்கணும் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்தோம். அதே மாதிரி நம்ம நல்லபடியாக இருந்தோம்னா அந்த பிடிமண்ணை நம்ம வீட்டில் வச்சு நம்ம வணங்கலாம். இல்லை எடுத்துகிட்டு வந்ததுலேருந்து தெய்வத்தோட கோவக்குறிக்கு நாங்கள் ஆளாயிட்டோம், பல கஷ்டம், பல பிரச்சனைகள், பல பல தொந்தரவுகள், பல இழப்புகள், பல நஷ்டங்கள் அப்படின்னா நாம் என்ன பண்ணணும், அந்த பிடிமண்ணை எடுத்துகிட்டு போய் அந்த எல்லையில், நம்ம குலசாமி எல்லையில் அந்த ஐயாட்ட அந்த அம்மாட்ட நல்லா ஒரு 21 உக்கியை போட்டு, ஐயா மன்னிச்சுக்க தெரியாமல் எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு ஒரு ஒரு அபராத காணிக்கை, ஒரு 21 ரூபா, 51 ரூபா, 101 ரூபாய் அபராத காணிக்கையை செலுத்தி நாம் அந்த பிடிமண்ணை அந்த எல்லையில் நாம் போட்டு வர்றது சிறப்பு. தெய்வம் மன்னிச்சுக்கிறோம், அதே சமயம் தெய்வம் மன்னிச்சு ஏற்றுக்கிறோம். இப்போ இன்னைக்கு இந்த பதிவை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, குலதெய்வத்தோட பிடிமண் அப்படிங்கிறது அந்த குலதெய்வத்தோட உசுருக்கு சமமானது. குலதெய்வத்தை சாதாரணமாக பிடிமண்ணெல்லாம் சாதாரணமாலாம் எடுத்துடக்கூடாது, எடுத்துக்கவும் முடியாது. அதுக்குன்னு ஒரு சில வழிவகைகள்லாம் இருக்குது, முன்னோர்களுக்கு தெரியும். எப்படி சொல்கிறது அப்படின்னா, அந்த குலதெய்வ பிடிமண்ணை கூட நாம் எடுக்கும்போது அதை பாதுகாப்பாக நாம் கொண்டு வரணும். எப்படி சொல்கிறது அப்படின்னா, வழியில் நம்மளுடைய இஷ்டத்துக்கு வழியில் தங்காமல் எடுத்த பிடிமண்ணை அந்த எல்லையில் அழகாக கொண்டு வரணும். அதை எடுத்துகிட்டு வர்றது கூட அதுக்குன்னு ஒரு சில எலுமிச்சங்கனிகள் இருக்குது. அந்த எலுமிச்சங்கனிகளில் அந்த பிடிமண்ணை நாம் எடுத்துகிட்டு வரணும். அதெல்லாம் வந்து பொதுவாக குலசாமி கோவிலேருந்து பிடிமண்ணை எடுத்துகிட்டு வரணுமா அப்படின்னா அது அவசியம் இல்லை, அது தேவையற்றது. நாம் எடுத்துகிட்டு வரவும் கூடாது. அதாவது அவங்க சொல்கிறாங்க இப்போ நம்ம போய் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு நாம் போய் எடுத்துகிட்டு வந்தாலும், அதை விட குலசாமி வந்து நம்ம பிடிமண்ணை எடுத்துகிட்டு வந்து வச்சா தான் நம்மளை காத்து கொடுக்கணும்னு இல்லை. நமக்காகவே இருக்கிற நம்ம சாமி கண்டிப்பாக நம்மளை காத்து கொடுத்துரும். நம்ம ஒரு கோரிக்கையை தான், ஐயா நீ எங்களை நீ காத்து கொடு, நான் உனக்கு இதை செய்கிறேன், உன் எல்லைக்கு வர்ற உனக்கு என்னால் முடிஞ்ச ஒரு உதவியை செய்கிறேன், ஒரு ஏதாவது ஒரு பொருள் அடித்து கொடுக்குறேன், ஏதாவது ஒரு அன்னதானத்துக்கு கொடுக்குறேன், என்னால் முடிஞ்ச உதவியை நான் என் சாமிக்கு நான் கண்டிப்பாக செய்கிறேன் ஐயா, நீ என்னைய காத்து கொடுன்னு நம்ம பரிபூரணமாக வேண்டிக்கிட்டாலே நாம் வேண்டுற வேண்டுதல்லே அந்த சாமி வந்து நம்மக்கிட்ட பேசும். அதனால் இந்த பதிவில் அன்பர்கள்ட்ட நான் என்ன சொல்ல ஆசைப்பட்றேன் அப்படின்னா, குலதெய்வ பிடிமண்ணை தெரியாமல் எடுத்துகிட்டு வந்தால் பயப்படாதீங்க, அச்சப்பட தேவையில்லை. நல்லா இருந்தீங்க, நான் பாதுகாப்பாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த தெய்வத்தை, நீங்கள் அந்த பிடிமண்ணை நீங்கள் எடுத்துகிட்டு வந்த பிடிமண்ணை வச்சு நல்லா வணங்கி வாங்க. ஆனால் தவறான ஒரு நோக்கத்தோடு அதை நீங்கள் செய்யாதீங்க. ஒரு சாமியை நாம் சாமி நம்மக்கிட்ட தான் பேசணும், நம்மளை தவிர வேறு யார்கிட்டையும் பேசணும்னு நினைக்கிறதே ஒரு மிகச்சிறந்த தப்பு. அப்படி நினைக்கும் போதே அந்த சாமி நம்மளை விட்டு ரொம்ப தொலைவில் போயிடும். என்னைய காத்து கொடுக்குற எல்லாரையும் காத்து கொடு, எல்லாத்தையும் காத்து கொடுக்குற மாதிரி என்னையும் காத்து கொடு, உன்னைய விட்டால் வேற யாரு அப்படிங்கிற மாதிரி தான் நாம் தெய்வத்தை நாம் வணங்கணுமே தவிர, நாம் வந்து ஏதோ தெய்வத்தை வம்ப பிடிச்சி இழுத்துட்டு வந்த மாதிரி நாம் இழுத்துட்டு வரணும்னு நினைக்கிறது மிகச்சிறந்த தப்பு. அது தெய்வ மரபுக்கு சரியானது அல்ல. அதனால் அன்பர்கள்ட்ட குலதெய்வ பிடிமண் யாரெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா சரியாக இருந்தால் வச்சு வணங்குங்க, இல்லை அப்படின்னா அந்த குலதெய்வ எல்லையில் போய் அதை கொண்டு சேர்த்துருங்க. அதை எடுத்துகிட்டு வரணும்னு ஆசைப்படாதீங்க. அதே சமயம் குலசாமியை பொறுத்தளவு எல்லாரும் ஒன்று சேர்ந்தா தாங்க சாமியை முகம் பார்க்கும். 10 பேர் இருக்கோம் அப்படின்னா 10 பேரில் ஒரு 5 பேர் 6 பேராவது ஒன்று சேர்ந்து தெய்வத்தை நினச்சா தான் நாம் நம்ம செயல்படுத்துகிற செயலை ஏற்றுக்கிறோம். இல்லைன்னா அது ஏற்றுக்காது. நம்ம கோடி கோடியாக கொட்டினாலும் அது வெறும் மண்ணுக்கு சமமாகும், அது பிரயோஜனமே இல்லாமல் போயிடும். தெய்வம் ஏற்றுக்கிட்டா தான் ஒரு கடுகு போட்டாலும் அது பொண்ணாக மாற்றி கொடுக்கும். அதுதான் நம்ம குலதெய்வத்தோட சக்தி. அதனால் இந்த பதிவில் பிடிமண்ணை பற்றி நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். மறுபடியும் சொல்கிறேன், பிடிமண் அப்படிங்கிறது இப்போ நான் சொத்து வச்சுருக்கேன், என் வீடு என் சொத்து இருக்குது, என் சொத்துல காவாசியை யாராவது என்கிட்ட இருந்து பிடிங்கிட்டு போனால் எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் தெய்வம் நினைக்கும். நான் வச்சுருக்கேங்க, இப்போ சொத்து 4 வீடு வச்சுருக்கேன், 4 வீட்டில் ஒரு வீட்டை என்கிட்ட இருந்து பிடுங்கிட்டு போனால் என் மனசு ஏற்றுக்குமா? அதே மாதிரி தான் தெய்வமும் நினைக்கும். ஏன் அப்படின்னா இந்த வீடு நல்லா இருந்தால் தான் இந்த வீட்டில் வர்ற மக்களை வந்து தங்கி, அதாவது இருப்பிடமா, உண்ண உணவா, உடுத்த உடையா, நல்லா பாதுகாப்பாக இந்த இடத்துல இருக்க முடியும். அது இல்லாமல் பாதியை பிடிங்கிட்டு போயிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல பாதுகாப்புலாம் போயிடும். அதே நிலமை தான் குலசாமி எல்லைக்கும். அதனால் அது போன்று குலதெய்வ பிடிமண்ணை எடுக்கணும்னு யாரும் அன்பர்கள் யாரும் விரும்பாதீங்க, ஆசைப்படாதீங்க. அப்படியே எடுத்துகிட்டு வந்தாலும் நல்லா இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சாமிகிட்ட போய் கொண்டு சேர்த்துருங்கன்னு சொல்லி நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.